வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 170 ஏக்கர் தென்னந்தோட்டம். கோடிகளில் வருமானம் தந்துக்கிட்டு இருக்கிற ஒரு 170 ஏக்கர் தென்னந்தோட்டம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த பூமியில் நம்ம என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி 158 ஏக்கரில் தென்னை மரங்கள், காய்ப்பு மரங்கள் இருக்குதுங்க. 12 ஏக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி மாடு, ஆடு, அப்புறம் வந்து வாழை விவசாயம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் இந்த தோட்டத்தில் 158 ஏக்கரில் 11,376 தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லா தென்னை மரத்துக்குமே ட்ரிப் லைனுங்க, ஃபுல்லாமே ட்ரிப் லைன் தான். அதனால் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது இல்லாமல் இந்த பூமி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆற்று ஓரத்தில் இருக்குதுங்க. ஆற்றுலேருந்து டைரெக்டாகவே பைப் லைன் எடுத்து கிணத்துல தண்ணி விட்டு அங்கேருந்து பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 பைப் லைன் போட்டிருக்கிறாங்க. 4 போர்வெல் இருக்குது. அதில் ஒரு பெரிய கிணறு இருக்குது. வத்தாத தண்ணிங்க, எப்போதும் தண்ணி இஷ்டம் போல் இருக்குதுங்க. நல்ல தண்ணி ஏரியா. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கி பூமியினுடைய 170 ஏக்கர்லேயும் எந்த மூலைக்கும் போகிற அளவுக்கு நல்ல ரோடு பேஸுங்க. தேங்காய் வெட்டிட்டு வர்றதாகட்டும், இளநீ வெட்டிட்டு வர்றதாகட்டும், எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நல்ல தரமான ரோடு பேஸ் தான் போட்டு வச்சுருக்கிறாங்க. வண்டி எல்லா மூலைக்குமே போகும், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் கெஸ்ட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதுங்க. 6500 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. ஓனர் ஹவுஸ், நல்ல பெரிய பெரிய ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. அது இல்லாமல் லேபர் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு 24 நம்பர் இருக்குதுங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாம் தங்குறதுக்காக ஒரு 24 குட்டி குட்டி வீடுஸ் இருக்குது. அதனால் வேலைக்காரங்க தங்குறதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இதுக்குள்ளே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றி முழுசுமே கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. அதனால் சேஃப்டி ஆங்கிளில் சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று போட்டிருக்கோம். போர்வெல் பார்த்திங்கன்னா ஒரு 7 போர்வெல் இருக்குதுங்க. அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் ஈபியோடு இருக்குது. அது இல்லாமல் ஒரு 7 வாட்டர் டேங்கு, பெரிய லெவல் நீர்த்தேக்க தொட்டி 7 கட்டி வச்சுருக்காங்க. அது மூலமாக தான் தோட்டம் முழுக்கதுமே தண்ணீர் பாஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ தண்ணி மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே பக்கா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இதில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தாக்கி ஒரு 150 மாடு இருக்குதுங்க. பூராமே வட மாநிலத்து மாடு ப்ளஸ் ஒர்க்கரோடவே இருக்காங்க. 150 ஆடு இருக்குங்க. ஸோ மாடும் உள்ள மாட்டு ஃபார்ம், பெரிய மாட்டு ஃபார்ம் இருக்குது. அதோட பிக்சர் பின்னாடியே வந்துட்டுருக்குது. இது கிணறு, பெரிய கிணறுங்க. கிணறை பார்த்துக்குங்க. இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆட்டு ஃபார்ம் இருக்குதுங்க, மாடு இருக்குதுங்க. மாடு 150 மாடு இருக்குது. எல்லாம் ஒர்க்கர்ஸோட பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
கிணத்துல தண்ணி பாருங்கள். வாய்க்கால் ஆற்றுலேருந்து தண்ணி வந்துச்சுனாக்கி டேரெக்டாக கிணத்துக்கே வந்துக்குங்க. நம்ம இங்கேருந்து எடுத்து தண்ணி ஓட்டி தீர்க்க வேண்டியதான், தீர்க்கிறது தான் வேலையே. அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்ல தண்ணியோட அழகான ஒரு கிணறோட 7 போர்வெல்லு, அது இல்லாமல் 7 நீர்த்தேக்க தொட்டி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா வசதியோடையும் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த பூமியில் தென்னை மரத்துலேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா 5 கோடியே 10 லட்ச ரூபா வருஷத்துக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குங்க. வருமானம் தென்னை மரத்துலேருந்து மட்டும் 5 கோடியே 10 லட்ச ரூபா ஒரு வருடத்தோட வருமானம். அது இல்லாமல் ஆடு மாடுலேருந்து 36 லட்ச ரூபா வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆடு மாடுலேருந்து 36 லட்ச ரூபா வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. வாழை வருமானம் சேர்க்கலைங்க, அது கணக்கிலே வரல. அது நம்ம ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்துக்கலான்ட்டு இப்போ வந்து ஸ்டாண்டர்டு இன்கம் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 கோடியே 46 லட்ச ரூபா வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. இது மார்க்கெட்டோட லோயஸ்ட் ப்ரைஸை போட்டு லோயஸ்ட் ஆவரேஜை போட்டு பண்ணின ஒரு சின்ன கால்குலேஷன் தான். உங்களுடைய இந்த வருமான டீட்டெயில், இந்த தோட்டத்தோட முழு டீட்டெயிலெலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க முழு வீடியோவும் பார்த்துட்டு நம்மகிட்ட கேட்டிங்க அப்படின்னாக்கி உங்களுக்கு நம்மள்ட்ட தனியாக டாக்குமெண்ட்டாகவே இருக்குது, நான் உங்களுக்கு தனியாக தர்றேன். மீடியேட்டருக்கு அவைலபிள் இல்லைங்க, ஒன்லி ஓனர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம கொடுப்போம். அதனால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், A to Z எல்லாம் சொல்கிறேன். இந்த பூமியை வந்து இப்போ வந்து அவங்க சொல்கிற விலை விற்பனைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஸ்டாண்டர்டு கிடையாதுங்க, கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. பெரிய அளவில் எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் குறையாதுங்க, அடிமாட்டு விலைக்கு வாங்க முடியாது. ஸ்டாண்டர்டான ஒரு விலைக்கு வாங்கிக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் வெளியில் போகிறதுனாலே கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ்னாலேயும் தான் பூமி கொடுக்குறாங்க. அதனால் மார்க்கெட் ரேஷன் அதிலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன கம்மி பண்ணியே நம்ம வாங்கி கொடுக்கலாம், நல்ல விலைக்கே பண்ணி கொடுக்கலாம். அதனால் நல்ல காப்பு, இளநீர் சரியான காப்புங்க, நல்ல காப்பு, நல்லபடியாக போயிட்டுருக்குது தோட்டம். அதாவது ரன்னிங் கண்டிஷனில் ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு ஏற்ற பூமி தான் இந்த பூமி. 170 ஏக்கரு. இது வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி ஏரியாவில் இருக்குதுங்க. லேண்டு வந்து தேனி ஏரியாவில் தான் இருக்குது. தேனி சுற்று வட்டார பகுதியில் தான் இருக்குதுங்க. அக்யூரேட்டாக லேண்டு சொல்ல முடியலைங்க, அது நீங்கள் லைவாக வரும்போது நாங்களே கூட்டிகிட்டு போய் காமிச்சிக்கிறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள், வீடியோ முழுவதும் பாருங்கள். அதில் வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு A to Z எல்லாம் வரும். வாய்ஸ் இதோட ஓவருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கி நல்ல விலைக்கு இந்த பூமியை முடித்து கொடுக்கலாம், விலை குறைவாக பேசி முடித்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். இதுபோல் தோட்டம் வாங்க விற்க விருப்பம் இருப்பவர்கள் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமி எடுத்தும் கொடுக்கலாம், பூமி விற்றும் கொடுக்கலாம். நன்றிங்க.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரே ஓதும் உள்ளந்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி.